திருப்பத்துார் மாவட்டம் வக்கனம்பட்டி காமராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் குகன், வயது இருபத்தைந்து. இவர் நள்ளிரவில் ஜோலார்பேட்டையில் டீ குடிக்க சென்றுள்ளார். அங்கு வந்த போலீசார் குகனின் பைக் சாவியை வாங்கிக் கொண்டு காலையில் ஸ்டேஷனில் வந்து பைக்கை வாங்கிக் கொள்ள கூறியுள்ளனர். இதை கேட்ட குகன், நான் குடிக்கவில்லை, வாகனத்தை வேகமாகவும் ஓட்டவில்லை என்று கூறியுள்ளார். போலீசார் குகனை தள்ளிவிட்டு பைக்கை எடுத்து சென்றனர். இதனை கண்டித்து இன்று வாணியம்பாடி திருப்பத்தூர் சாலையில் குகனின் குடும்பத்தினர் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜோலார்பேட்டை போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். குகனின் குடும்பத்தார் மறியலை கைவிட மறுத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நைட்டு வந்து இங்கே கேக்கு எங்கள் வீட்டாண்ட வெட்டிட்டு பிரியாணிலாம் செஞ்சோம். சாப்பிட்டு டீ குடிக்கலாம், டீ குடிச்சிட்டு பசங்களுக்கு வாங்கிட்டு வரலான்னு நான் போனேன். அப்போ வந்து போலீஸ் என்ன பண்ணாங்க, நான் வண்டியை வந்து நிறுத்திட்டு இருந்தேன். நிறுத்திட்டு டீயை பார்சல் கட்டி நிற்கும் போது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து எஸ்ஐ ராஜகுமார் சார் வந்து என் வண்டி எங்கேருந்தா வர, எதுக்குடா வந்தேன்னு கேட்டார். டீ குடிக்கிறதுக்கு வந்தேன்னு. எந்த ஏரியாவிலேருந்து வரேன்னு கேட்டார். இந்த மாதிரி வக்கணமட்டிலேருந்து வரேன். வக்கணமட்டியில் எங்கன்னு கேட்டார். காமராஜர் தெருண்ணா, வண்டி சாவி குடுன்னாரு. குடுன்னு வாங்கின்னு போயிட்டு சரி அவர் வெளியே தான் போவார், நம்ம டீ வாங்கின்னு போகலான்னு பார்த்தா அது வரைக்கும் அவர் சாவி வந்து பிசி சார் கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு. அங்கே போய் பார்த்தா அந்த மேடம் மட்டும்தான் இருந்தாங்க. சரி நான் போனது என்ன பண்ணேன், என் வண்டியை வீடியோ எடுத்தேன். என் வண்டியை மட்டும் தனியாக எடுத்தாங்க, தனியாக தூக்கின்னு போய் நிறுத்திருந்தாங்க. அங்கே இருபத்தஞ்சு வண்டி இருந்து இருபத்தஞ்சு வண்டியுமே அவங்க தொடல. என் வண்டியை மட்டும்தான் ஒரு இது பண்ணி தூக்கின்னு போனாங்க. நேராக வந்தாங்க, என் வண்டியை மட்டும் கேட்டாங்க. ஹோட்டல் தெருவில் நூறு கடை இருக்குது, நூறு கடையுமே நைட்டில் மூடிடுறாங்க. அந்த வாரி பேக்கரி மட்டும்தான் மூடுறதில்ல. ஏன்னா போலீஸும் அதெல்லாம் நைட்டெல்லாம் டீ காஃபி எல்லாம் குடிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம எதிர்ச்சியாக குடிக்கிறதுக்கு போனதுதான் டீ காஃபி. அதுக்கு வந்து நம்ம வண்டி எதுக்கு பிடிச்சின்னு போனீங்க, நான் குடிச்சிட்டு இருக்கிறேன், எதனா பதில் சொல்லுங்க மேடம்ன்றேன். அதுக்கு டேய் நானா வண்டி பிடிச்சேன் எங்கெல்லாம் கேட்காத அப்படின்னு ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையும் திட்டினாங்க. மயிர் புடுங்கத்துக்கு வீடியோ எடுக்கிற அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. நான் வந்து என் வண்டியை எதுக்கு பிடிச்சின்னு வந்தீங்க, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நான் என்ன பண்ணேன், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, என் வண்டி எதுக்கு பிடிச்சின்னு வந்தீங்கன்னு தான் கேட்டேன். அதுக்கு உடனே இப்போ என்ன சொல்கிறாங்க, நீ ஸ்பீடாக வந்தேன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த வார்த்தையுமே என் கேள சொல்ல, நான் வண்டி வந்து காத்தால வாங்கிக்கணும்னு சொல்ல, வண்டி அவங்க பாட்டு வண்டி சாவி இல்லை வண்டி சாவி இல்லை சார் எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாரு, ஆத்தூர் குப்பம் போயிட்டு இருக்கிறாரு அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்குறேன், வண்டியே காணோம். ஆட்டோக்கார அண்ணாங்கிட்டலாம் கேட்டால் வண்டி அந்த போலீஸ் எடுத்துன்னு போயிட்டாரு, உங்ககிட்ட பேசியிருந்தாரு, அந்த பிசி தான் வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து நான் என் வண்டிக்காண்டி தான் நான் இங்கே வந்து சாலை மறியல் பண்ணேன். இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ உடனே நம்பர் பிளேட் இல்லை அப்படின்னா, முன்ன கொட்டை எழுத்துல நம்பர் பிளேட் இருக்குது, வண்டி புக்கு யாருதுன்னு கேட்டு ஃபர்ஸ்ட் மிரட்டினாங்க, வண்டி யாருதுன்னு. வண்டி எந்த தான் புக்கெல்லாம் இருக்கு, அப்போ நாளைக்கு வந்து எடுத்துக்கோ இப்போ சொல்கிறாங்க. வண்டி புக்கெல்லாம் இருக்குது இல்லை, இன்னைக்கு வந்து எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி. இப்போ எல்லா பழியும் நான் தான் த தப்பு செஞ்ச மாதிரி என் மேலே போகிறாங்க. அங்கே இருக்கிறதுல பாதிக்கு பாதி பேர் குச்சிட்டு இருந்தாங்க. குச்சிங்களெல்லாம் விட்டுட்டு என்னை மட்டும்தான் அந்த கேள்வி கேட்டாங்க, குச்சிட்டுக்கிறியா என்ன பண்ண அந்த மாதிரி கேள்விலாம் என்ன தான் கேட்டாங்க.